385.
சொல்லுங்க.
தசாங்கம் குக்லோபேதம் சுகந்தஸ்ரீ மனோஹராம் அக்னேய சர்வ தேவானாம் தூபேயம் பிரதக்ரேதாம் தூபேயம் அக்ரயாமி.
அக்ரேயம். தூபோயம் அக்ரேயம்.
தூபேயம் அக்ரயாமி.
தூபோயம்.
தூபோயம்.
சொல்றீங்களா? கட் பண்ணிட்டு.
சீத்தலம். சீத்தலே துவம் ஜெகன்மாதா, சீத்தலே துவம் ஜெகன்பிதா, சீத்தலே துவம் ஜெகத்தாத்ரி, சீத்தலாயை நமோ நம.
கட் பண்ணி அதை கட் பண்ணிட்டு.
முருகர் தியானம். கல்பத்ரமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வய மணாமய மேகவக்ரம் காத்யாயனி சுதவகம் கடிபத்தவாமே கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்தமீதே.
கண்ணை மூடிக்கிட்டா மூடி பார்க்குறவங்களும் எல்லாரும்.
கடானனம் குங்கும ரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சுதம் சுரசைன்யநாதம் பிரம்மண்யதேவம் சரணம் பிரபத்யே.
எடப்பாடியிலிருந்து வரோம் சுவாமி.
எடப்பாடி.
எடப்பாடி.
என்ன கோயில் பூஜை?
மாரியம்மன் கோயில்.
உங்க பேரு?
பாலாஜி.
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 மாரியம்மன் தியானம்.
ஓம் சக்தி பராசக்தி திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருணமணி நிபாங்கம் அக்னிகேஷம் கரண்டம் டமருகதரசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் அனலநயனநாகம் பத்மபீடஸ்தமீடே நிகழபுகல தெய்வம் சீதலாம் மாரி ரூபம்.
நிகில புவன தெய்வம்.
நிகில.
ரைட். கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ஆமாங்கய்யா.
என்ன கோயில் பூஜைங்க?
சஞ்சீவராயன் கோயில்.
சஞ்சீவராயன் கோயில். உங்க பேரு?
ஹேமந்த் பிரசாந்த்.
ஹேமந்த் பிரசாந்த். ரைட். ஆஞ்சநேயர் பாடல்.
பாடல். அஞ்சிலே ஒன்றை வைத்தான் ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏங்கி அஞ்சிலே ஒன்று பெற்ற அயலா அணங்கை கண்டு அயலாளூரில் அஞ்சிலே ஒன்று வைத்து அவன் நம்மை அழித்து காப்பான். வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான்.
ஊஞ்சப்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். அருணாதேவி விஸ்வநாதன்.
திருப்புகழ்.
ஏறுமையில்
ஏறுமை.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுவடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆதி ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
தீர்க்கும் முகம்.
கலவராயன்பாளையம்.
எந்த மாவட்டம்?
திருப்பூர் மாவட்டம்.
என்ன கோவில் பூஜை?
பரமசிவன் கோவில்.
இங்க வந்து என்ன தேவாரம் படிச்சிருக்கிறீங்களா? படி.
தோடுடைய செவியன் விடையேறியோன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராள் நான் பணிந்தேத்து அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க.
அப்படியே இல்லையா?
வாங்க தம்பி, எந்த ஊருங்க?
காளிபாளையம்.
பக்கம் வாங்க.
காளிபாளையம்.
காளிப்பாளையம்.
திருப்பூர் மாவட்டம். அருண்ராஜா.
அருண்ராஜ். என்ன கோயில் பூஜை பண்றீங்க?
சித்தி விநாயகர் கோயில்.
சிவத்தியானம்.
தீனய முகமேகம் கோடி சூரிய பிரகாசம் அபயஹரிநடங்கம் சக்திமாலிங்கவாமே மகுடபுஜகமெந்தும் தாயினம் வியாக்கிரசர்மம் தவள விசிவரூடம் தேவதேவம் நமாமி.
என்ன கோயில் பூஜை? எந்த ஊர் நீங்க? நம்பியூர். ஈரோடு மாவட்டம் நம்பியூரா? சரி, விநாயகர் தியானம் சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் சிவதனயபிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசோங்கமலகஸ்தம் பூஜிதம் மோதகேன அருணகுசும்பமாலாம் வியாழலம்போதரந்தம் மம கிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. மம கிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
மகுடஞ்சாவடி.
உங்க பேரு?
தன்வந்திரி.
தன்வந்திரி.
என்ன கோயில்?
என்ன கோயில்?
பெருமாள் கோவில்.
என்ன பெருமாள்?
கருமலை ஆண்டவர் கோயில்.
கருமலை ஆண்டவர்.
சாந்தாகாரம் சார்.
சொல்லுங்க.
சாந்தாகாரம் புஜகசயனம், சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபே சுரேஷம் விஸ்வாதாரம் கனகசரிஷ்டம் மேகவண்ணன் சுபாகம் லட்சுமிகாந்த கமலநயனம் யோகி நித்யான கம்யம் வந்தே விஷ்ணு பவரபயனம் சர்வலோகேநாதம். விஷ்ணு காயத்ரி மந்திரம் சொல்றேன். ஓம் நாராயண வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாதே.